Hi everybody, Coolie படம் வருவதற்கு முன்பே பன்னெண்டு கோடிக்கு மேலே ஓவர்சீஸில் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. அது மட்டும் இல்லை, வார் டூவை ஓரம் கட்டியிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது உங்களுக்கு தெரியும். அதே சமயத்துல தான் பார்த்தீங்கன்னா வார் டூவும் ரிலீஸ் ஆகுது அப்படின்றத அவங்க அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு ப்ரொமோஷனும் அவங்க பண்ணலை, எதுவும் பண்ணலை, அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனால் டிக்கெட்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, யாரும் டிக்கெட்டை சீண்டவே இல்லை, வார் டூ பக்கம் போகவே இல்லை. இங்கே கூலி படத்துக்கு சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கு. ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் இன்னும் ஷோஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஓவர்சீஸில். என்னமா பில்டப் கொடுத்தாங்க, அதாவது கூலி படம் அவ்வளோதான், வார் டூ கூட மோதனா அது பிராண்டு, வார் டூ பிராண்டு. அதுவும் இல்லாமல் யாஷ்ராஜ் ஃபிலிம்ஸு அவங்க எல்லா தேட்டரையும் வாங்கிட்டாங்க, கூலிக்கு ஒரு தேட்டரு கூட கிடைக்காது அப்படி இப்படின்னு கதறினாங்க. ஆனால் இப்போ லேட்டஸ்ட் நிலவரம் என்னன்னா, யூஎஸ்ஏல ப்ரீமியம், அதாவது முதல் நாள் காட்சி, இதுக்கான சேல்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அங்க நானூத்தி முப்பத்தி ஒரு லொக்கேஷன்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஷோஸ், முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி மூணு டிக்கெட் இது வரைக்கும் வித்து தீர்ந்திருக்கு. எவ்வளோ அட்வான்ஸ் புக்கிங்ல டாலர் வசூல் பண்ணிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நினைச்சிருக்கேன் பாருங்க, one point one two million இது வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. இன்னும் ஒன்பது நாட்கள் இருக்கு அப்படின்றதையும் தெள்ள தெளிவா அதில் குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏ டு இசட் எல்லா டாட்டாவும் இதுல அவங்க இணைச்சிருக்காங்க, நீங்க வேணா பார்க்கலாம். இதுதாங்க தலைவர் ஸ்டைல். எங்கேயும் நான் தான் கிங்கு அப்படின்னு. இது வரலாற்று சாதனைங்க. அதாவது ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில தலைவர் கூட எந்த படம் மோதனாலும் அவங்களுக்கு ஏற்படும் நிலைமை இதுதான் அப்படின்றது இது வரலாற்று வரலாறு, அதாவது ஹிஸ்டரி பேசுது. அது இப்போ மாறுமா சொல்லுங்க? ஏன்னா நீங்களே அப்பயே கொஞ்சம் சுதாரிச்சு இருக்கணும். தலைவர் கூட மோதாம கொஞ்சம் விளைக்கணும். தலைவருக்கும் பிடிக்காது, ஏன்னா மற்றவங்க கஷ்டப்படுறது தலைவருக்கு பிடிக்காது. அதான் நிறைய சொல்லியிருப்பாரு, என் படம் வரக்குள்ள கொஞ்சம் நீங்க வழி விட்டு வதங்க, ஏன்னா உங்களை என்னால நஷ்டப்பட்டேன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு தலைவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அவரே மேடையில பேசியிருப்பாரு. இதை உங்களுக்கு எல்லா எவிடன்ஸும் அடுத்ததா பாத்தீங்கன்னா வார் டூ இதை இணைச்சிருக்க பாருங்க. யூஎஸ்ஏல பிரைமரி அட்வான்ஸ் சேல்ஸ் மொத்தம் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு, அதாவது அறுநூறு லொக்கேஷன் கிட்ட. அங்க நம்ம தலைவர் படம் நானூத்தி முப்பத்தி ஒண்ணு தான், இங்க அறுநூறு கிட்ட இருக்கு. அதிகம் தான் இல்லைங்களா? அப்போ ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஷோஸ், அப்பா அறுநூறு ஷோஸ் கிட்ட, ஆயிரத்தி அறுநூறு ஷோஸ் கிட்ட. நம்ம தலைவருக்கு கம்மி தான், ஆயிரத்தி இரநூறு அப்படிதான் இருந்துச்சு. ஓகே, எவ்வளோ டிக்கெட் வந்து வித்துருக்குன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி எண்பது, அதான் ஏழாயிரம் கூட கிடையாது. தலைவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் டிக்கெட் வித்துருந்துச்சு. அது மட்டும் இல்லை, வசூல் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கே தான், ரெண்டு லட்சம் டாலர் தான். அங்கே தலைவருக்கு பத்து லட்சம் டாலர், பத்து பன்னெண்டு லட்சம் டாலருக்கு மேலே விற்றுருக்கு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதுதான் தலைவருடைய ஸ்டைல். எப்போதுமே தலைவர் எப்போதுமே கிங்கு அப்படின்றத நிரூபிச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஓவர்சீஸா இருந்தானா எங்கேயா இருந்தான்னா எல்லாரும் அப்படிதான், எல்லா மனிதர்கள் தான். அதே தான் இந்தியாவிலும் நடக்க போகுது. இந்தியாவில் ஏதோ பெருசா கிழிக்க போகுது வார் டூ அப்படின்னு அவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. நடக்க போறது என்னன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு கண் கூட. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் நான் இதில் இணைச்சிருக்கேன், நீங்க பார்த்துருக்கலாம். இதுல எந்த ஒரு ஒளியும் மறைவும் கிடையாது. இப்போ நீங்க சொல்லுங்க, வார் டூவா கூலியா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.